கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா நீங்க என்ன கட்சியினுடைய தலைவராக இருக்கு? இங்க அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது TVK TVK டிவிகேன்னு கத்துறான். TVK வேண்டாம், அங்க போனீங்க Ariyalur பெரம்பலூர் ஜெயங்கொண்டத்துக்கு. அதற்கே அஞ்சுகிறவர் தான் நடிகர் விஜய். நடிகர் விஜய் அவர்களுக்கெல்லாம் பெண்களாகி நீங்க வாக்கு செலுத்திட்டீங்கன்னா அப்போல்லாம் seeman எங்க போனார் அப்படின்னு. டேய், 2009 seeman பேச்செல்லாம் நீங்க கேட்டிருக்கீங்களாடா? நண்பா நண்பீஸ் பாருங்க, கொஞ்சம் பார்த்துட்டு அப்புறம் அதெல்லாம் கூட்டமானு பாருங்க. நேற்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் திருச்சி, Ariyalur, பெரம்பலூர் போன்ற பகுதிகளில் தன்னுடைய தேர்தல் பரப்புரையாக மேற்கொண்டிருக்கிறாங்க. அது குறித்து தான் இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். அதனால் ஆரம்பத்தில் கொஞ்சமே பார்த்துட்டு கோவப்பட்டுட்டு நீங்கள் யாரும் ஓடிடக்கூடாது. நண்பா நண்பீஸ் முழுசாக கேட்டுட்டு அப்புறம் உங்கள் முடிவை நீங்கள் மாற்றுறதும் மாற்றாதும் உங்கள் விருப்பம். ஏன்னா அவர் சினிமா துறையில் வேணால் சீனியராக இருக்கலாம், ஆனால் அரசியலில் அவருக்கு நான் சீனியரு. நடிகர் விஜய் அவர்களுக்கு சில அறிவுரைகளை நான் சொல்ல விரும்புகிறேன். சொன்னாலும் அவர் கேட்க மாட்டார். அவருக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் ஒரு சில அறிவுரைகள் இருக்குது. அதை கேட்டு தெரிஞ்சு உங்களோட முடிவை நீங்கள் எடுக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நேற்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் திருச்சி, Ariyalur, பெரம்பலூர் போன்ற பகுதிகளில் தன்னுடைய தேர்தல் பரப்புரையாக முதற்கட்ட பரப்புரை போல மக்களை சந்திக்க சென்றிருக்கிறாங்க. சென்றதில் என்னடா வியப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே நடந்தது மக்கள் சந்திப்பு இல்லை, இளைஞர்களை கூட்டி வச்சு எப்படி சீரழிக்கலாம், எப்படி இவர்களை ஒழுக்கமற்றவர்களாக மாற்றலாம் அப்படின்ற ஒரு திட்டமிட்டே நடிகர் விஜய் அவர்கள் ஒரு கூத்தை அரங்கேற்றிருக்கிறாங்க நேற்று தமிழ்நாட்டுடைய மையப்பகுதியான திருச்சி, Ariyalur, பெரம்பலூர் பகுதியில். Ariyalur, பெரம்பலூர் பகுதியெல்லாம் கூட சரி அப்படின்லாம், ஆனால் திருச்சியில் நேற்று நடந்தது இருக்கு இல்லையா, அந்த நடிகர் விஜய் அவர்களின் வருகையால் பாதிக்கப்பட்ட மக்களுடைய வாக்குகள் இருக்கு இல்லையா, கட்டாயமே அவனும் போட மாட்டான். விஜய் ரசிகர்கள் நீங்கள் என்னடா அப்படி சொல்லிட்டே அப்படின்னு கோவப்படலாம். உண்மை அதுதான். ஒரு தலைவர் வந்தால் அப்படித்தான் இருக்கும், இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க இல்லையா? ஒரு தலைவர் வந்தால், ஒரு ரசிகர் வந்தால், ஒரு மிகப்பெரிய நடிகர் வந்தால் இப்படிலாம் கூட்டம் கூட தான் செய்யும், காவல்துறை இதை சரி செய்திருக்கணும், காவல்துறை திட்டமிட்டு சதி செஞ்சிருச்சு அப்படிலாம் சொல்லுவீங்க. அதெல்லாம் தவறு, முற்றிலுமே தவறு. நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னு காவல்துறை கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா அவங்க அதற்கேற்ப ஏற்பாடுகளை செஞ்சுருப்பாங்க. அதாவது நம்ம கட்சி தொடங்கினதுலேருந்தே ஆரம்பிச்சுக்கோம். 2024 கட்சி தொடங்கி ஒரு மாநாட்டை போட்டார், அதுக்கப்புறம் மதுரை மாநாட்டை போட்டார். விஜய் ரசிகர்கள் முதன்மையாக காவல்துறை மீது வைக்கக்கூடிய ஒரு அலிகேஷன் அப்படின்னு சொல்லலாம், ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, திமுகவுடைய அழுத்தங்கள் காரணமாக காவல்துறை வந்து அதிக கெடுகளை விதிக்குது, அது நடிகர் விஜய்க்கு மட்டும்தான் விதிக்குது, இத்தனை விதிமுறைகளா அப்படின்லாம் சொல்லுவாங்க. உண்மையிலேயே ஒரு கூட்டம், ஒரு தெருமுனை கூட்டம் என்றாலும் எத்தனை பேர் கூடுவீங்க, எத்தனை பேர் பேசுவாங்க, எத்தனை மணி வரைக்கும் நடக்கும் என்றெல்லாம் காவல்துறையின் தரப்புல கேட்கப்படும்.
இது சாதாரணமானது. எத்தனை நாற்காலி போடுவீங்கன்றதெல்லாம் கேட்கறது சாதாரணமானது. ஏன்னா அதுக்கேற்ற ஏற்பாடுகள் சாதாரண தெருமுனை கூட்டத்துக்கே. அப்போ மிகப்பெரிய ஒரு மாநாட்டை நடத்தக்கூடிய இடங்கள்ல ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்து போச்சு, யாரோ ஒரு உயிரிழந்து விட்டார், இல்லை அங்கே ஒரு அடிதடிகள் பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா ஒட்டுமொத்தமாக அரசை குற்றம் சொல்லாது, நேரடியாக காவல்துறை மட்டும்தான் மக்கள் குற்றம் சொல்லுவாங்க. இவ்வளவு பேர் கூடுறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா என்றெல்லாம் கேள்விகள் எழுப்புவாங்க. காவல்துறை மீது ஒரு குற்றச்சாட்டை பெரிதளவு வைப்பாங்க. காவல்துறை தான் இதுக்கு பொறுப்பு. சட்ட ஒழுங்கு பிரச்சனைனா அது காவல்துறை தான் பொறுப்பு, அரசு பொறுப்பு. அரசு அழுத்தங்கள் கொடுத்து இது சரி செய்யும், அது வேற. காவல்துறை தான் இதனுடைய முதல் முறை பொறுப்பு. ஒருத்தன் இறந்துட்டான் அப்படின்னா அவன் மேலே வெள்ளை துணியை போட்டு அங்கே நின்று இந்த பிணத்திற்கு முதல் முதல் சொந்தக்காரன் நான் தான் அப்படின்னு சொல்லி அவன் நின்று அந்த காவல்துறை அதிகாரி, இந்த காவல்துறை தான் முதல் முதல்ல அந்த பிணத்திற்கு சொந்தம் கொண்டாடும். அதன் பிறகுதான் அந்த விசாரணை செய்யும். இது ஒன்று இருக்கு. அதனால பொத்தம் பொதுவாக நீங்கள் வந்துட்டு யாரோ சொல்லிட்டாங்க, ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பை பார்த்துட்டு வந்து காவல்துறை வந்து இப்படி நடந்துக்குச்சு இப்படி நடந்துக்குச்சு இப்படி காவல்துறை கேட்கும். இது எல்லா கூட்டங்களுக்கும், விஜய் கூட்டம்லாம் இல்லை, அதிமுக திமுக நாம் தமிழர் கூட்டங்கள்லாம் கூட இது இருக்கு. அதனால அரசியலுக்கு வந்துட்டீங்கன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறணும். தெரியாம நீங்க வந்து காவல்துறை மீது குற்றச்சாட்டு வைக்க முடியாது, சரிங்களா? காவல்துறையும் ஒரு சில வேலைகள் செய்யும், அரசின் அழுத்தங்கள் காரணமாக செய்யும், அது வேற. அதே போலதான் நேற்றைக்கு திருச்சியில நடிகர் விஜய் அவர்கள் வருகைக்காக 23 கண்டிஷன்களை போட்டிருக்கு, அது எல்லா மாவட்டங்களிலும் போட்டிருக்கு, விஜய் போற இடங்களுக்கெல்லாம் போட்டிருக்கு அப்படின்னு காவல்துறை போட்டதனுடைய காரணம் என்ன தெரியுமா? விக்கிரவாண்டியில நீங்க ஒழுங்காவே மாநாட்டம் நடத்தி முடிக்கல. முடிச்ச பிறகு நாற்காலியை உடைச்செறிஞ்சு அது ஒரு குப்பை கிடங்கு போல, குப்பை கிடங்குகள் கூட வாகனங்கள் போகிறதுக்கும் நடந்து போகிறதுக்கும் கொஞ்சம் இடம் இருக்கும், அவ்வளோ ஒரு தூய்மையாக இருக்கும், அந்த இடங்கள்ல கூட கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனால் அதை விட மிக மோசமாக விக்கிரவாண்டி மாநாடு இருந்தது. மதுரை மாநாடு மொத்தமாக களவாண்டு போயிட்டாங்க. பாதி பொருளை, ஒரு ஒரு நல்ல பொருளை ஒரு வாடகைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நாற்காலியை உடைத்து சிதறடித்து நாசம் செய்த செயலை நம்மளால பார்க்க முடியுது. அதையெல்லாம் கருத்துல கொண்டு தான் இவன் விஜய் போனா மரத்துல கூட ஏறிக்கிறான்னு சொல்லித்தான் நேற்றைக்கு அவர் பேசக்கூடிய இருந்த அந்த மரக்கடைன்ற பகுதி இருக்கு இல்லையா திருச்சியில, அந்த அந்த பகுதிகளில் மின்சாரத்தை கூட துண்டிச்சிட்டாங்க நேற்று முழுவதும். ஏன் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, இவன் விஜயை பார்க்கறேன்னு சொல்லிட்டு கரண்ட் கம்பத்துல ஏறி மின் தாக்கி செத்து போவான் அப்படின்ற காரணத்தினால அதை நிறுத்திட்டாங்க. ஏன் இவ காவல்துறை வந்து இவ்வளவு குற்றச்சாட்டுகளை, காவல்துறை மீது இவ்வளவு குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க, இப்படி பண்ணிடுச்சு இப்படி பண்ணிடுச்சுன்னு. நீங்க ஒழுங்காக இருந்தா இந்த விதிமுறைகள்லாம் அது வைக்காது. இவன் மரத்துல ஏறுவான்னு தெரியும், இவன் வீடு கட்டடங்கள்ல தொங்குவான்னு தெரியும். அதனாலதான் முக்கிய இடங்கள்ல, அரசு அலுவலகங்கள்ல, தனியார் அலுவலகங்கள்ல, இன்னொருத்தர் வீட்டுல மின் கம்பிகள் டிரான்ஸ்ஃபார்ம் போன்ற பகுதிகளில் ஏறக்கூடாது, தரைகளில் தான் நிற்கணும் போன்ற பல்வேறு விதிமுறைகளை கொடுத்திருந்தது. அதுல ஒரு விதிமுறை என்னன்னா, ஏர்போர்ட்லேருந்து நடிகர் விஜய் அவர்கள் கரெக்டாக ஸ்பாட்டுக்கு தான் வரணும், இடையில கையை காட்டப்படாது, போகக்கூடாது, வரக்கூடாதுலாம் காவல்துறை சொல்லியிருந்தது. இவர் உட்கார்ந்து வந்தனால தான் இவ்வளவு சிக்கல், கை காட்டியிருந்தா அவர் பாட்டுக்கு அழகா போயிருப்பாரு அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் இல்லை, எப்படியும் இவங்களை கட்டுப்படுத்தணும்னு நினைச்சிருந்தா கட்டுப்படுத்துறேன். காவல்துறை இல்லை, கட்சியினுடைய தலைவராக நடிகர் விஜய் அவர்கள். ஏன்னா நடிகர் விஜயனுடைய பேச்சை அந்த கட்சியினுடைய தொண்டர்களே கேட்பதில்லை. அதுதான் உண்மை. ஏத்துக்கிட்டா ஏத்துக்க, ஏத்துக்கலைன்னா பால்டால வாங்கி குடி, அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. ஏன் அப்படின்னா ஒரு கட்சியினுடைய தலைவர் இத்தனை நாட்களாக நடிகர் விஜய் அவர்கள் அவர் எப்படி போவாரு எப்படி வருவாருன்ற பயண திட்டமெல்லாம் தெரிஞ்சிருக்கும்னா ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த விமானத்துல இறங்குறாரு, இந்த விமானத்துல ஏறுவாரு, இந்த கார்ல பயணிப்பாரெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அதே போல நடிகர் விஜய் அவர்கள் மதுரைக்கு போனதா சொல்றாங்க. மதுரைக்கு, அதுவும் சென்னையிலிருந்து வாகனத்திலேயே, அதாவது எப்படி சொல்லுவாங்கன்னா கார்லயே போனாரு, உளவுத்துறைக்கே தகவல் தெரியாத அளவுக்கு கார்லயே போனாரு அப்படின்லாம் சொல்றாங்க. போய் அஜித் வீட்டுக்கு போயிட்டுலாம் வந்தாரு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? காரிலிருந்து சென்னையிலிருந்து மதுரைக்கு நடிகர் விஜய் அவர்கள் தொந்தரவு இல்லாமல் போக முடியும் என்றால், அவர் திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து அவர் பேசக்கூடிய முதல் பகுதி இருக்கு இல்லையா, முதல் இடம், அந்த இடத்திற்கு இவ்வளவு ஆர்ப்பாட்டம் அலப்பறைகள் இல்லாமல் வந்திருக்க முடியும். நடிகர் விஜய் அதை செய்ய தவறிவிட்டார். அதுதான். நீங்க திருச்சி விமான நிலையத்திலிருந்து வருவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரம், உச்சபட்சமும் ஒரு முக்கால் மணி நேரம் வச்சு, ஒரு அரை மணி நேரம் வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ரசிகர்களை விமான நிலையத்துக்கு வர சொன்னது யார்? அவர் விமானத்துல தான் வருவார். விமான நிலையத்துக்கு வர சொன்னது யார்? இதுல ஒரு அரசியல் குத்து இருக்கு. என்னன்னா, திருச்சி வந்து திமுகவுடைய கோட்டையாக இருக்கு, அதுல வந்து திமுக அவர் வலிமையா எதிர்க்கிறார் இல்லையா, அதனால திமுக கிட்ட நான் திருச்சியுடைய கோட்டை இருக்குல்ல திமுக, அதை உடைச்சு காட்டுறேன், எனக்கு எவ்வளவு பலம் இருக்குன்னு காட்டுறேன்னு சொல்லி தன்னுடைய சுய லாபத்திற்காக, தன்னுடைய சுய வேலைகளுக்காக இவர் பார்த்த வேலை இருக்கு இல்லையா, இவர் ரசிகர்கள்லாம் அங்க வர வச்சு அங்கே இருந்து ரோடு ஷோ கிடையாது சொன்னல, நான் நடத்துறேன் ரோடு ஷோன்னு சொல்லி இவர் பண்ண அலப்பறை இருக்குல்ல, கிட்டத்தட்ட 4 மணி நேரம் முதல் பகுதிக்கு வர்றதற்கு. இதெல்லாம் பெருமை நினைச்சுக்கிட்டீங்களா? இவ்வளவு கூட்டங்களை திரட்டிட்டோம் நாங்க யாரு தெரியுமா அப்படின்னு. இப்படிலாம் இல்லை. உங்களுக்கு என்ன, உங்க ரசிகர்கள் மட்டும் வாக்கு செலுத்துவாங்க நினைக்கிறீங்களா? ரசிகரை நீங்க மட்டும் வாக்கு செலுத்தினா போதும் நடிகர் விஜய் முதலமைச்சர் ஆகிடலாம் அப்படின்னு நீங்க கனவோட இருக்கீங்களா? ரசிகர்களை பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். அதுல பாதிக்கப்பட்ட பெண்கள் எத்தனை பேர் தெரியுமா? அதுல பாதிக்கப்பட்ட முதியவர்கள் எத்தனை பேர் தெரியுமா? சாலை போக்குவரத்து தஞ்சாவூர்ல இருந்து திருச்சிக்குள்ள நுழைய முடியல, திருச்சியில இருந்து வெளியே போக முடியல, அந்த வழியாக போக முடியுமே. விமான நிலையத்துக்கு போறவன் சரியான நேரத்துக்கு விமான நிலையத்துக்கு போக முடியல, விமானத்தை தவற விட்டுருக்கலாம். அரசு பேருந்துகள் அந்த பகுதியாக போக முடியல, ஒரு அவசர ஊர்தி போகணும்னா கூட போக முடியாத நிலை. கிட்டத்தட்ட 4 மணி நேரம் திருச்சியை ஸ்தம்பிக்க விட்டுருக்கீங்க. ஸ்தம்பிக்க விட்டுருக்கீங்கல்ல, அதிகபட்சமா போனா ஒரு 2000 2500 பேர் தான் காவல்துறை தரப்புலன்னு சொல்லப்படுது. 1000 பேர் சொன்னாங்க, ஒரு 1500 பேர் கூட்டிட்டாங்க. 2500 பேரை உங்களால அடக்க முடியல, கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா நீங்க என்ன கட்சியினுடைய தலைவரா இருக்கு சொல்லுங்க சொல்லுங்க. கட்சியினுடைய தலைவர் சொன்னதை செய்யணும். அவர் இதுக்கு முன்னாடி ஒரு காணொலி போட முடியாதா? சரியான அந்த இடத்துக்கு வந்துருவேன், இந்த இடத்துல நான் அந்த இடத்துக்கு வந்துருவேன், நீங்க யாரும் என்னை தேடி அங்க வர வேண்டாம், நான் உங்களை தேடி வருகிறேன் என்றெல்லாம் சொல்லியிருக்கணும். ஏன் எல்லா படங்களுக்கும் ப்ரொமோஷன் போடுவார், இப்படி கை கட்டிலாம் படத்துக்காக பேசுவாரு, ஏன் இதை செய்யல அவரு? ரசிகர்களை கட்டுக்கோப்பா வச்சிருக்கணும், அதை வைக்கல. சரி, இங்க இவ்வளவு அலப்பறைகளை தாண்டி 4-5 மணி நேரம் இதுல காவல்துறை எத்தனை பெண் காவல்துறை எல்லாம் பாதிக்கப்பட்டாங்கன்னு தெரியல. அவ்வளவு வெயில்ல நின்று இவர் வருகைக்காக இவர் இங்கேருந்து இங்க வந்து அலப்பறை பண்ணி ஏர்போர்ட்ல அந்த கம்பிகள்லாம் உடைச்சி, அதை தாண்டி மரத்துல ஏறக்கூடாதுன்னு சொல்லியும் மரத்துல ஏறி ஒரு கடைகள்லாம் பாக்குறேன், கடைகளுக்கு மேலெல்லாம் நிக்கிறான். அந்த சீட்டு இருக்கு இல்லையா, ஓட்டு சீட்டு, அது மேலெல்லாம் நின்றுகிட்டு இருக்கான் சின்ன சின்ன பயல்களை. கூட்டம் காட்டிட்டோம் கூட்டம் காட்டிட்டோம் என்று பேசாரு இல்லையா. சனி ஞாயிறு விடுமுறை, வெள்ளிக்கிழமை முடிஞ்சு சனி ஞாயிறு விடுமுறை, அதனால கூட்டம் தேடிடுச்சு. அதுவும் உச்சபட்சம் ஒரு நடிகர் வந்துட்டாரு, அவரை பாத்திர மாட்டோமா, திரையிலேயே பார்த்துட்டோம், ஒரு முறையாவது நேர்ல பாத்திர மாட்டோமா நின்ற மக்கள் வேறு. அப்படித்தான் உங்களுக்கு கூட்டம் இருந்துச்சு. ஏன் திங்க செவ்வாய் புதன் வியாழன்ல போடுங்களேன், மதுரை கூட்டம் மாதிரி போட்டு பாருங்களேன், எவன் வருவான்னு பார்ப்போம். அவன் அவன் வேலையை பார்க்க போயிடுவான். ரசிகர்களே பெரும்பாலும் வரமாட்டாங்க. சரி, வந்து என்னடா பேசினாரு திருச்சியில அப்படின்னு பார்த்தா எல்லாரும் பேசுற அதே அருந்தறியில் தான். எங்க அண்ணன் கமல் பேசும்போது ஊழலை ஒழிப்போம், லஞ்சத்தை ஒழிப்போம், செய்வீர்களா செய்வீர்களா என்று ஜெயலலிதா பேசியது போல இவரு செய்தார்களா செய்தார்களா, ஜெயலலிதா போல மாடுலேஷன் பண்ணா வாக்கு வாங்கிடலாம் அப்படின்னு. அதிமுகவுடைய கணக்கு வேற, திமுகவுடைய கணக்கு வேற. உங்களுடைய கணக்கு என்னன்னு பலருக்கு புரியல. அவங்க கணக்கு அவங்க 500 ரூபா கொடுப்பாங்க, 300 ரூபா கொடுப்பாங்க, காசு கொடுத்தா ஓட்டு போட்டாங்க. அந்த மண்ணில் நீங்க வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். இதை செஞ்சாங்களா இதை செஞ்சாங்களா அப்படின்னு. திருச்சியில ஆத்து மணல் கொள்ளை போகுது, அது குறித்து பேசுறீங்க, அது குறித்து விரிவா பேசுறீங்க. ஆனா மேலோட்டம் அரசியல். இந்த அரசியலை உங்க தொண்டர்கள்லாம் பெருசா அரசியல் அந்த அளவுக்குலாம் தெரியாது. ரோட்ல யாராவது போயிருந்தாங்கன்னா பசங்க ஒரு இளைஞர்களை நல்ல தெளிவா படிச்ச இளைஞர்களை கேட்டீங்கன்னா அந்த அரசியலை மேலோட்டமா பேசிடுவான். 2023 naamthamizharkatchi தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செஞ்சுச்சு. அப்ப அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் இந்த அறிக்கைகள்லாம் எடுத்து மொபைல்ல பார்த்து இதெல்லாம் செய்யலை இந்தந்த மாவட்டத்துங்களுக்கு அப்படின்னு. அதே போல அண்ணன் seeman அவர்கள் ஸ்பிங்கர் டிப்ல வச்சிருப்பாப்புல, அந்த மண்ணினுடைய அரசியலை அந்த மாவட்டத்தில் என்ன சிக்கல் என்பதை தெரிஞ்சு வச்சிருப்பாப்புல, அதுக்காக பேசியிருப்பாப்புல. அப்படி எதுவும் பேசினாரா நடிகர் விஜய்னு பார்த்தா அப்படியும் இல்லை. 2023 naamthamizharkatchi எப்படி தமிழ்நாடு முழுவதும் சென்று மாநாடுகளை மக்களை சந்திச்சு மக்கள் பிரச்சனைகளை பேசிச்சோ அதை இவர் பேசலாம் முடிவெடுத்து வந்திருக்காப்புல. ஆனா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு இதுக்கும் எப்படியும் 10-15 கொயர் நோட்டு மாதிரி எழுதி கொடுத்துருப்பாங்க போல. இதெல்லாம் சரிப்பட்டு வராது, மேலோட்ட அரசியலை பேசுறோம்னு பேசிட்டாப்புல. அதுதான் உண்மை. மேலோட்ட அரசியலை பேசிட்டு இவர் வந்துட்டார். காவேரி சிக்கல் இருக்கு, ஆனா அதை விட இங்க தண்ணீர் சிக்கல் ஒண்ணு இருக்கு. காவேரி சிக்கல் குறித்து நீங்க அரசியலுக்கு வருவதற்கு முன்பாக ஒரு இடத்துலயாவது பேசிருக்கீங்களா? இல்ல அதற்காக போராடி இருக்கீங்களா? இவ்வளவு ரசிகர்களை வச்சிருக்கோம் வச்சிருக்கோம்னு பேசுறீங்களே, பொது பிரச்சனைகளுக்கு மக்கள் பிரச்சனைக்கு எந்த இடத்துல போராடி இருக்கிறீங்க? இந்த இடத்துல எனக்கு நடிகர் விஷால் மீது எனக்கு ஒரு நல்ல மரியாதையை வரும் இந்த இடத்துல. ஏன்னா அவருக்கெல்லாம் இந்த அளவுக்கு கூட்டம் இருக்குன்னு வச்சுக்க, அந்த எல்லாம் என்னைக்கு கட்சி தொடங்கி வந்திருப்பாப்புல. உண்மைதான். 2016 ஆர்கே நகர் தேர்தலில் வரலையா அவரு? எலெக்ஷன் அன்னைக்கு தேர்தலில் நிற்கிறேன் போட்டியிடன்னு வரலையா ஆர்கே நகருக்கு? அந்த துணிவு கூட நடிகர் விஜய்க்கு இல்லை. ஆமா, மக்கள் பிரச்சனை என்றால் சமூக வலைதளங்கள் மூலமாக நேரடியாக பங்கேற்க முடியலனாலும் சமூக வலைதளங்கள் மூலமாக நடிகர் சூர்யா அவர்கள் கருத்து தெரிவிப்பார். அதையாவது உச்சபட்சத்துல இருந்தீங்களா, நான் சூப்பர் ஸ்டார்னு இன்னைக்கு மாறுதட்டிக்கிறீங்களே சினிமா துறையில, நீங்க சொல்லியிருக்கணும் இல்லையா? சமூக வலைதளங்கள்ல எங்கேயோ போய் பொதுக்குள்ள உட்காந்துக்கிட்டு ஏதோ ஒரு வலைக்குள்ள படுத்துக்கிட்டு எந்த மரத்துலையும் ஏறி உட்காந்துக்கிட்டு அன்னைக்கு அமைதியா இருந்துட்டு இன்றைக்கு கட்சி தொடங்கிய உடனே நாங்கள் வந்து ஊழலை ஒழிப்போம், லஞ்சத்தை ஒழிப்போம், இதெல்லாம் மக்களுக்கு செய்தார்களா, நாங்க செய்வோம் நாங்க செய்வோம். கட்சி தொடங்கி விளாச்சு, கொள்கை என்னன்னே சொல்லல, கொள்கை தலைவர்கள் கேட்டுட்டீங்க. அண்ணாவுடைய கொள்கை என்னன்னு இவருக்கு தெரியுமான்னு தெரியல, காமராஜருடைய கொள்கை, அப்பத்தா வேலுநாச்சியோட கொள்கை என்னன்னு தெரியுமான்னு தெரியல இவருக்கெல்லாம். மேம்போக்கா அவர் எழுதி கொடுத்து நான் 3 சீட்டு 4 சீட்டு பைக்குள்ளது ஒரு சீட்டு, இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட். சினிமா போல அவர் நினைச்சுக்கிட்டு இருக்காப்புல, சினிமாவில் வசனம் பேசி கைதட்டல் வாங்கலாம் அப்படின்ற மதப்புல இவருங்க வந்திருக்கிறார். கன்னியாகுமரியில மலைகளை வெட்டி ஏத்துக்கிறது கேரளாவுக்கு இந்த அரசு. அதை எதிர்த்து போராடுவாரா? போராடி இருக்கிறாரா? கருத்து தெரிவிச்சிருக்கிறாரா? கிடையாது. ஆத்து மணல் கொள்ளை போகிறது, அது குறித்து கருத்து தெரிவிச்சிருக்கிறாரா? சாலைகளுக்கு இறங்கியிருக்கிறாரா? இதுவரை பத்திரிகையாளர் சந்திச்சிருக்கிறாரா? சந்திச்சு இது குறித்து பேசணும் இல்லையா? ஒரு அரசியல் கட்சி தலைவர் எப்படி விமர்சிக்கலாம்னா அவர் அரசியலுக்கு வந்துட்டாரு, கேள்விகள் கேட்கத்தான் செய்வார்கள், நாங்க கேட்கத்தான் செய்வோம், நீங்க பதில் சொல்லணும். விமர்சனங்களை ஏற்க முடியலன்னா அப்புறம் என்ன தலைவர்கள் நீங்க? என்ன தலைவர்கள்? நள்ளிரவுல கொண்டு போய் படப்படுத்திருக்கீங்க இளைஞர்களை.
Ariyalur எல்லாம் பார்க்குறேன், மரத்துல ஏறிட்டான் ஒருத்தன். அதுல Ariyalur எல்லாம் ஒரு இடத்துல பேசுறாப்புல, சார் அவர் கொஞ்சம் கீழே இறங்க சொல்லுங்க. யார் இவர் ரசிகர் இன்னொருத்தர் யாரோ இறக்கணும், இறக்க சொல்லணுமா? இவர் சொல்லியே கேட்கல, அவன் சொல்லி இப்படி கேட்பான். டேய் நான் இறங்குடானா இறங்குவானா? இவன் சொல்லி கேட்காம தான் மேலே ஏறி இருப்பான். தம்பி தம்பி சாயரமா இருக்கு, கீழே இறங்குங்க, கீழே இறங்குங்க. ஒரு ஒழுக்கமான இளைஞர்கள் படையை உருவாக்கமானா அப்படிலாம் ஒரு உருவாக்கல். திரைப்படங்களுக்கு எப்படி பதாகைகளுக்கு பால் ஊற்றி கொண்டிருந்தார்களோ அந்த இளைஞர்களை இவர் அரசியல் படுத்தணும்னு நினைக்கிறார். அரசியலுக்கு கூட்டு வந்திருக்காரு. அவர் கூட்டிட்டு வரல, இவர் அரசியலுக்கு வந்தோடனே அவனும் பின்னாடி வந்துட்டான். நம்மளும் அரசியலுக்கு போவோம், விஜய் முதலமைச்சர் ஆனால் அதை செஞ்சிருவாரு இதை செஞ்சிருவாரு. தெளிவா புரிஞ்சுக்கங்க, சமூக வலைதளங்கள்ல மக்கள் பிரச்சனைகளுக்கு ஃபேஸ்புக் அதாவது ட்விட்டர் போன்ற பக்கங்களை இவர் சமூக வலைதளங்கள் ஒரு கண்டன அறிக்கை, ஒரு கண்டனத்தை மக்கள் பிரச்சனைக்கு தெரிவித்திருந்தால் அது சரியா இருந்திருக்கும். அதற்கே அஞ்சுகிறவர் தான் நடிகர் விஜய். அதற்கே அஞ்சினாரு. இது சூர்யா பரவாயில்லையே, சூர்யா அவர் தம்பி கார்த்திக்லாம் கூட அப்பப்போ சொல்லுவாங்களே, மக்கள் பிரச்சனைனா உடனே இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு கருத்து தெரிவிப்பாங்களே, அந்த கருத்தை கூட தெரிவிக்க முடியல நடிகர் விஜய் அவர்களுக்கு. இதை தாண்டி இந்த அணில் குஞ்சுகள் என்ன பண்ணிடுச்சுன்னா, 2009 தளபதி பேசின பேச்சு இருக்கு தெரியுமா, அப்போல்லாம் seeman எங்க போனார் அப்படின்னு. டேய் 2009 seeman பேச்செல்லாம் நீங்க கேட்டிருக்கீங்களாடா? அண்ணன் seeman தேசிய பாதுகாப்புல அவர் உள்ளே சென்றிருக்கிறார். அவர் பல முறை ஈழ பிரச்சனைகளை பேசி உள்ளே சென்றவர். கருணாநிதி ஜெயலலிதா இருக்கும் பொழுது அவர்களை ஆட்டி படைத்தார், அரசியலுக்கு வந்தாரு. யாருமே இல்லாத ரெண்டு டம்மிகள் வந்து இருக்கு. இந்த ஜோக்கர்களுக்கு மத்தியில் இவர் வந்துகிட்டு நான் தான் நான் தான் சிங்கம் நான் தான் அப்படின்னு இருக்காரு. ஆனா நகைச்சுவையா இல்லை, நகைப்பூட்டும் விஷயமா இல்லை? என்னது இதெல்லாம்? இதை பின்னாடி நீங்க அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு சாலைகள்ல ஒழுக்கமா நிக்க முடியல. ஒரு கூட்டம் லட்சம் பேர் திரண்டிருந்தாலும் அப்படி இராணுவ கட்டுப்பாடோட இருக்கணும். அவர்கள் தான் அரசியலுக்கானவர்கள். இளைஞர்களை அப்படி அரசியல் படுத்தணும் நடிகர் விஜய் அவர்கள். அதெல்லாம் அவர் செய்ய தரவிட்டார். பார்த்தீங்களா எவ்வளவு கூட்டம்னு? டேய், சிரஞ்சீவி கட்சி தொடங்கும் போது கூடிய கூட்டத்தை விட உங்க கூட்டம் பெருசா? அதுல 1% கூட உங்க கூட்டம் கிடையாது. விக்கிரவாண்டி மாநாட்டுக்குமே தான் சொல்றேன். புஷ்பா படம் 2 ஆடியோ லான்ச் நடந்துச்சு, கூட்டம் எவ்வளவு பேர் தெரிஞ்சுட்டா பாத்தீங்களா? அந்த கூட்டத்தெல்லாம் முதல்ல சிரஞ்சீவி காணொலிலாம் இருக்குடா சமூக வலைதளங்களை எடுத்து பாருங்கப்பா. நண்பா நண்பி பாருங்க, கொஞ்சம் பார்த்துட்டு அப்புறம் அதெல்லாம் கூட்டமானு பாருங்க. அரசியல் தளத்துக்கு வந்துட்டீங்கன்னா எப்படி இருக்கணும்? ஒழுக்கமா இருக்கணும். நம்மளை பார்த்து 4 பேர் இப்படி இருக்கணும்னு நினைக்கணும். அதை விட்டுட்டு இவனே மரத்துல ஏறிக்கிறான், பாட்டை போட்டு ஆடிக்கிறான். அதுவும் ஒரு நேஷனல் news NDTVன்னு நினைக்கிறேன். அவரு பேசிக்கிட்டு இருக்காரு, ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காரு, அங்கே போய் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கான். அட லூசு பயல்களா, டேய் என்னடா அது? விஜய் ரசிகர்கள் அந்த தற்கூரி அப்படின்னு சொல்லுவாங்க, அது தயவு செய்து சொல்லாங்க, எனக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்கு. தற்கூரின்னு ஏன் அவங்கள சொல்றீங்க? தற்கூரின்ற சொல்லு மிக மேம்பட்ட சொல்லு, அதை போய் அவங்கள ரசிகரை சொல்லாங்க. பைத்தியம்னு வேணா சொல்லுங்க. ஆமா, ஒன்றும் இல்லைன்னா விவரம் தெரியாத பயல்கள்னு சொல்லுங்க, உண்மையிலேயே சொல்லுங்க. ஆமா, அரசியல் படுத்த தெரியாம முடிச்சுக்கிட்டு இருக்காரு. நடிகர் விஜய்க்கே அரசியல் தெரியல, நடிகர் விஜய்க்கே எப்படி இருக்கணும்னு இந்த ஒழுக்கம் தெரியல. அவர் வீட்டில் ஒரு பையன் வச்சிருக்காருல, அவர் வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குல்ல, அவர் பையனை எப்படி ஒழுக்கமா வளர்ப்பாரோ அப்படி இல்லை தன் ரசிகர்களை வளர்த்துருக்கணும்.
அரசியலுக்கு வந்து இது வரைக்கும் சரி, ரசிகர்களாக இருந்தால் உங்கள் வருமானத்துக்காக அவங்க இது பண்ணிக்கிட்டாங்க. அரசியலுக்கு வந்த பிறகு இப்படி இப்படி நடங்கப்பான்னு சொல்லணும்ல, அதுதானே பண்ணணும். நான் உச்ச லட்ச நடிகர், உச்சபட்ச நடிகர், இவர் அங்கே சொன்னார் திருச்சியில ஓசி பஸ்ஸுன்ற பஸ்ஸுக்கு இலவசம் கொடுத்துட்டு ஓசி பஸ்ஸுன்னு கேவலப்படுத்துறீங்களான்னு. இங்கே வந்துட்டு அப்படியே நான் வந்து 200 கோடி ரூபா சம்பளத்தை விட்டுட்டு வந்துட்டேன், நான் பார்க்காத காசா? நீங்கள் பார்க்காத காசு தானே. ஏன் ரோல்ஸ் ராய்ஸ் காருக்கு வரி கட்ட முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க? கட்டியிருக்க வேண்டியதானே. ஏன் வழக்கு போட்டு நீதிமன்றத்துக்கு போனீங்க? ஏன் போனீங்க? பதில் இருக்கா நண்பா நம்பிஸ்? உங்கள்கிட்ட யார்கிட்டயாவது பதில் இருக்கா? ஆத்து மணல் கொள்ளைக்கோ மற்ற பிரச்சனைகளுக்கோ ஒரு குரல் கொடுத்தது உண்டா? கொடுத்தது உண்டா? மேம்போக்கா இருக்கு திமுக அரசியல். திமுக எதிர்க்கணும், அப்படியே மேம்போக்கா bjb எதிர்க்கணும். காங்கிரஸ் ஏன் எதிர்க்கல? என் இனத்தை கொன்று குவித்த காங்கிரசின் மீது உங்கள் பார்வை திரும்ப காரணம் என்ன? இலங்கையில கொன்று குவித்தது காங்கிரஸ், காங்கிரஸ் துணையோடு தான் நாங்கள் கொன்று குவித்தோம் என்று கோத்தபய ராஜபக்சே சொல்றான். நீ கட்சி தொடங்கும் போது அவன் பையன் உனக்கு வாழ்த்து சொல்றான். அப்ப நீ யாருக்கானாலும் என் இனத்தை கொன்று குவித்தவர்களுடைய கையாலாகத்தான் நீ செயல்படுறேன்னு நினைக்கிறேன். இங்க துணை காங்கிரஸுக்கு துணை போன திமுகவையும் வச்சு அடி அடின்னு அடிக்கிறோம். 10 ஆண்டுகள் கூப்பிட வச்சிருந்தோம் நாங்க. naamthamizharkatchi அண்ணன் seeman வச்சார் 10 ஆண்டு. அப்ப என் எதிரி உன்னை வாழ்த்துறான்னா அப்ப நீ யாருக்கானவன்? ஈழ பிரச்சனையை உங்க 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 ரசிகர்களுக்கு அது தெரியப்படுத்துமா? சொல்லியிருப்பீங்களா? seeman காணொலியை பாருங்க, அல்லது அங்க நடந்த பிரச்சனைகளை தேடி படிங்க. ஒட்டு துணி இல்லாமல் கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டவர்களுக்கு நாங்க நீதி வேண்டும் என்று போராடிக்கிட்டு இருக்கோம். ஆனா நீங்க கட்சி தொடங்கிட்டு நானும் ஈழத்துக்கு பேசுனேன் ஈழத்துக்கு பேசுனேன் உங்க ரசிகர்கள்லாம். ஆனா அவன் இதையெல்லாம் செய்த அவன் உங்களுக்கு வாழ்த்து சொல்றான். இப்ப யாருக்கான ஆளு? களத்துக்கு வாங்க, களத்துக்கு வாங்க. என் இனத்தை கொன்று குவித்த காங்கிரசுக்கு நீங்கள் கையாளாக செயல்படுவீர்கள் ஆனால் உங்களை வச்சு செய்யாம விட மாட்டோம், கட்டாயம் செய்வோம். நினைச்சுக்கிட்டே இருக்க. நீங்க திரையில காட்டிட்டோம், தரையில காட்டிடலாம். மக்கள் கூட்டத்தை வேணா காட்டுவேன். மக்கள் பிரச்சனைகளுக்கு தலைவன் என்பவன் நின்று போராடணும். நீங்க உங்க பனையூர் வீட்டுக்கு கூப்பிடப்படாது. மக்கள் பிரச்சனை முடிஞ்ச உடனே 6 மாசம் கழிச்சு இந்த பிரச்சனையை கொண்டு வந்து ரோட்ல பேசக்கூடாது. பிரச்சனை நடக்கும் பொழுதே களத்தில் இறங்கி போராடணும். நான் உச்சபட்ச நடிகர் அவர் சொல்லுவாங்க, அவர் கூட்டுன்னு வந்து கூட்டுன்னு போறதுதான் பெரிய பிரச்சனை. ஒரு மார்க்கெட்டிங் தான். இப்போ சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு பொருள் கிடைக்கவே கிடைக்காதுன்னா அதுக்கு கூட்டம் அலமோதும். அது ரெகுலராக கிடைக்க ஆரம்பிச்சுன்னா ஒரு இதாயிரும், இப்போ சாதாரணமாயிரும். அப்படி போனால் அந்த பொருள் வாங்கிக்கலாம் பாப்போன்னு. பிரச்சனைன்னா வருவார் விஜய், மக்கள் இறங்கி பேசுவார் போவார்னு அதை இயல்புபடுத்தணும். ரசிகர்கள் மத்தியில் அது படுத்தணும். ரசிகர்களை முதல்ல அரசியல் படுத்துங்க. எதுவுமே செய்யாம வந்துட்டேன் முதலமைச்சரெல்லாம் கனவெல்லாம் காணாதீங்க, ஒன்றும் ஆகாது. விஜய்க்கு பெண் ரசிகர்கள் அதிகம் அதிகம் பண்ணுவாங்க. பெண்களுக்கு சரியா முடிவெடுக்க தெரியாது என்று இந்த சமூகத்தில் பேசப்படுது. நடிகர் விஜய் அவர்களுக்கெல்லாம் பெண்களாகி நீங்க வாக்கு செலுத்திட்டீங்கன்னா அந்த சொல் இது சரியாயிரும். ஆமா, பெண்களுக்கு உண்மையிலேயே சரியான முடிவெடுக்க தெரியாது போல, அப்படி ஒரு காலகட்டத்தில் கொண்டு வந்துறாங்க. பெண்கள் மிகச் சிறந்து சிந்திக்கக்கூடிய திறன் கொண்டவர்கள், மிக சிறப்பாக சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள். அவர்கள் இந்த சமூகத்துல பல மாற்றங்களை உருவாக்க முடியும், மாற்றியிருக்கிறார்கள்.
நடிகர் விஜய் எனக்கு பிடிக்கும் பிடிக்கும், ஆனால் அரசியல் தெளிவோட புரிஞ்சுக்கிட்டு நடிகர் விஜய்க்கு வாக்கு செலுத்தலாமா மற்ற கட்சிகளுக்கு வாக்கு செலுத்தலாமான்னு யோசிக்க. திமுக அதிமுக பிடிக்கலாம், உங்களுக்கு நாங்கள் நின்றுருக்கோம், 10 ஆண்டுகளாக போராடிக்கிட்டு இருக்கோம், உங்களோட தான் நிற்கிறோம். சிந்தித்து செயல்படுங்க. இதெல்லாம் வந்து சரியா தப்பா நீங்க தான் முடிவெடுக்கணும். இல்லை இப்படி விஜயவே ஏத்துட்டாரு, எனக்கு பிடிக்குங்க, எனக்கு அது பிடிக்கும், அதுக்காக அவர் தப்பு பண்ணாருன்னா நான் பொறுத்து போக வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு அண்ணன் இருக்கான், தம்பி இருக்கான், அவன் தப்பு பண்ணானா தட்டி தான் கேட்கணும். அதுக்காக என் தம்பி நீ திட்டிட்டியா, என் அண்ணனை திட்டிட்டியா நீ, அப்படி வர முடியுமா? கருத்தியலை கருத்தியலாகும் போதுங்க சிந்திங்க, முதல்ல சிந்திக்கணும். கேள்விகளை ஏன் என்று கேளுங்க, இது சரியா தப்பா பாருங்க. கூட்டங்கள் வந்துட்டா அப்படி சமாளிக்க முடியாது, சமாளிக்கணும். இராணுவ கட்டுப்பாடுன்னா எப்படி? அதுதான் இராணுவ கட்டுப்பாடு. லட்சம் பேர் கூடினாலும் சொன்ன சொல்லுக்கு அமைதியா இருக்கணும். அண்ணன் seeman அவர்களின் கூட்டத்தை பார்த்துருக்கீங்களா? அவர் அனைவருக்கும் அன்பு வணக்கம்னு மேடையில பேச ஆரம்பிச்சா அப்படி சைலண்ட் ஆயிடும். கீப் சைலண்ட், அப்படியே அமைதியா இருப்பாங்க, பேசுறதை கேட்கணும். இங்க அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது TVK TVK டிவிகேன்னு கத்துறான். டீயை விற்க வேண்டாம் அங்கே போனீங்க, Ariyalur பெரம்பலூர் ஜெயங்கொண்டத்துக்கு ஏன்டா அங்கே போனீங்க? ஊர் பக்கத்தையே கடை போட்டு பொழைச்சிட்டு போக வேண்டியதானே, எதுக்கு விஜய் இருக்க இடத்துக்கு போய் TVK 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 tea அங்கே வித்துக்கிட்டு இருக்காங்க. மொத்த பேரும் டீ விற்கிறான், எவன் வாங்கி குடிப்பான்னு தான் தெரில. மீண்டும் ஒரு சம்பவத்தோடு உங்களோடு இணைகிறேன். நன்றி, வணக்கம்.